வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை கவனித்தீர்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போது கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். கோயம்புத்தூர்லேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதனால தான் ஃபோன் மூலமாக உரையாடி கொண்டு இருக்கிறேன். காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையை கம்ப்ளீட்டாக வாசித்தேன். ஆக்சுவலாக அதில் புதுமையாக எதுவும் இல்லை. ஒன்று, ஏற்கனவே மோடி சொல்லியிருப்பதே அவர்கள் ரிப்பீட் பண்ணுகிறார்கள். இன்னொன்று, சாத்தியமே, அதாவது இப்போ வரைக்கும் அமலுக்கே வராத ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மொத்தத்தில் ஒரு ஏமாற்றுகிற வேலையை காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பார்க்கிறது. இப்போ உதாரணமாக ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் தருவேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் சொல்லியிருக்கிறது. கடந்த தேர்தலில் 2019 அவர்கள் ஒரு நியாய திட்டம் என்கிற பெயரில் ஆண்டுக்கு 72,000 ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலும் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. இத்தனைக்கு மோடி அது போல கொடுத்துருக்கிற விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 3 இன்ஸ்டால்மெண்ட்ல 2000 2000 6,000 கொடுக்கிறார். அது கரெக்டாக ஒழுங்காக வந்து சேர்த்து கொண்டே இருக்கிறது. ஆனால் 72,000 தருகிறேன் என்று காங்கிரஸ் வாக்குறுதி அளித்தும் 2019 மக்கள் நம்ப தயாராக இல்லை. அந்த தடவை காங்கிரஸ் பெற்றது வெறும் 52 தொகுதிகள் மட்டும்தான். அதை மறந்து விடக்கூடாது. அதாவது ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக சாத்தியமே இல்லாத அள்ளி விட்டாலும் அது மக்களுக்கு புரியும். இந்த அரசியல்வாதிகள் எல்லாமே என்னன்னா, அதாவது இந்த மோடியை தவிர, இந்த பிஜேபி அரசியல்வாதிகள் தவிர மற்ற எல்லோருமே என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்னா, மக்கள் முட்டாள்கள் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக்சுவலா இன்னைக்கு மக்கள் அரசியல்வாதிகளை காட்டிலும் தெளிவாக இருக்கிறார்கள். அதாவது பழக்கருப்பையா ரொம்ப அண்மையில தினமணியில ஒரு தலையங்க பக்க கட்டுரை எழுதியிருந்தார். அதுல ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், ஒரு காலத்துல காந்தி, நேரு, நேதாஜி, அதே போல பாலகங்காதர திலகர், விபின சந்திரபாலர், இந்த மாதிரி மாபெரும் தலைவர்கள் பேசிட்டு இருந்தப்போ இங்க இருக்க சாதாரண ஒவ்வொரு சாமானிய இந்தியன் ஒவ்வொருத்தரும் தரையில உட்காந்துட்டு தலையில முண்டாசு கட்டிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்பான். அன்னைக்கு தலைவர்கள் எல்லாம் பெரிய பெரிய அறிஞர்களாக இருந்தார்கள். ஆனால் அங்க சாதாரண மக்கள் அத்தனை பேர் பாமரர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு மக்கள் எல்லோருமே அறிவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள், நன்கு படித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் பாமரர்களாக இருக்கிறார்கள், தலைவர்கள் பாமரர்களாக இருக்கிறார்கள். இது என்ன விந்தை அப்படின்னு சொல்லி பழக்கருப்பையா சொல்லியிருப்பார். அதுதான் எனக்கு இப்போ நினைவுக்கு வருகிறது. 1 லட்சம் சொல்லிட்டா உடனே எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களே, போனதுக்கு 72,000 சொல்லியுமே ஓட்டு போட்டதே ஏன் என்று யோசித்திருக்க வேண்டாமா? சரி, அதுல இன்னொன்னு, நீதிமன்றம் தொடர்பான ஒரு வாக்குறுதி வருது. என்னன்னா, நீதிபதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு முறையை கொண்டு வருவோம் அப்படின்னு. இது ஏற்கனவே 2015 ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிஷன் அப்படிங்கிற ஒன்றை மோடி கொண்டு வந்தார் கொலிஜியத்துக்கு மாற்றாக. ஏன்னா கொலிஜியத்தில் நீதிபதிகளே நீதிபதிகளை நியமித்துக் கொள்ளுகிறார்கள். இந்த விதமான ஒரு சிஸ்டம் உலகத்தில் எங்கேயும் இருந்தது கிடையாது. இன்னொன்று, அந்த டிரான்ஸ்பரன்சியும் கிடையாது. ஒரு வழக்கறிஞர், ரொம்ப ஒரு மூத்த வழக்கறிஞர் திடீர்னு நீதிபதி ஆகிறார்னா அவர் ஏன் நீதிபதி ஆக்கப்பட்டார்? அவரை போலவே தகுதி உள்ள ஒருவர் இன்னமும் நீதிபதி ஆகாமலேயே வெளியில வழக்கறிஞராகவே இருக்கிறார். அவர் ஏன் விடப்பட்டார், இவர் ஏன் நீதிபதி ஆக்கப்பட்டார்? இதற்கான விளக்கத்தை அந்த கொலிஜியம் வந்து நாட்டு மக்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே இல்லை. கொலிஜியம் அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இதுதான் ஃபைனல் பண்ணுவாங்க. கடைசியில் நீதிபதிகள் லிஸ்ட்டை வந்து மத்திய அரசுக்கு அனுப்புவாங்க. மத்திய அரசு ஆட்சேபம் இருந்தால் தெரிவிக்கும், பெண்டிங்கில் வைக்கும், இல்லைன்னா ஓகே பண்ணும், உடனே நீதிபதி ஆயிடுவாங்க. ஏன் இன்னார் நீதிபதி ஆக்கப்பட்டார் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கொலிஜியம் கொடுத்ததே இல்லை. அரசுடைய விஷயத்துல பல்வேறு வழக்குகள்ல அரசுக்கு தொடர்பான பல்வேறு விஷயங்கள்ல நீதிமன்றம் டிரான்ஸ்பரன்சி எதிர்பார்க்கும். அரசு வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா நடக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் எதிர்பார்க்கும். ஆனால் அதனுடைய கொலிஜியம் செயல்பாடுகள் டிரான்ஸ்பரண்டா இருந்ததே கிடையாது. அதை பத்தி அதை கவலைப்பட்டதும் கிடையாது. இப்போ அந்த கொலிஜியத்துக்கு மாற்றாகத்தான் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிஷன்கிறத மோடி கொண்டு வந்தார். அதாவது இரண்டு அவைகளில் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியால் கையெழுத்திடப்பட்டு சட்டமானது. கடைசியில் ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழே அன்றைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த தீபக் மிஸ்ரா அந்த சட்டத்தை அன்கான்ஸ்டிடியூஷனல், எனவே செல்லாது என்று தூக்கி எறிந்தார். ஆக இது ஏற்கனவே மோடி முயன்று பார்த்து உச்ச நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தன்னுடைய அறிக்கையில் ஒரு பகுதியாக சேர்த்து இருக்கிறது. அதே போல ஒரே நாடு ஒரே தேர்தல் கைவிடப்படும். ஏன் இப்ப என்ன அமல்ல இருக்க? இப்ப வருகிற தேர்தல் கூட ஒரே நாடு ஒரே தேர்தலாக நடக்க இருக்கிறது. அது வந்து ஒரு கருத்துரை. அது தொடர்பாக நாடு தழுவிய விவாதம் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. இப்போ அது சம்பந்தமா ஆய்ந்து அறிக்கை கொடுக்குமாறு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அது அறிக்கையும் கொடுத்திருக்கு. அவ்வளவுதான், ஒன்றும் அமல் செய்யப்படலையே, அது வராது. அதாவது இந்த விதமாக ஏதோ ஒரு பெரிய இப்பவே வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்து விட்டது போல, ஒரு பேராபத்திலிருந்து தேசத்தை காப்பாற்றுவது போலவும் வெறுமனே ஒரு தோற்றத்தை மட்டுமே உருவாக்கக்கூடிய ஒரு அறிக்கையை இவர்கள் தந்திருக்கிறார்கள். இதுல இந்த காங்கிரஸ் கட்சி ஜெயிப்பதற்கான சின்ன அம்சம் கூட கிடையாது. அதுல குறிப்பா இந்த பண ரீதியா நாங்க இவ்வளவு கொடுப்போம் அவ்வளவு கொடுப்போம் காங்கிரஸ் எப்ப சொன்னாலும் சரி, அது கம்ப்ளீட்டா அது அவர்களுக்கு எதிராக திரும்பும். ஏன்னா காங்கிரஸ் வந்து நம்பகத்தன்மையை இழந்து விட்டது.
நீங்க வந்து கவர்ச்சியை சொல்றது பெரிய விஷயம் இல்லை, அதனாலேயே யாரும் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. யார் சொல்லுகிறார் என்பது மிக முக்கியம். மெசேஜ் மட்டுமே முக்கியம் அல்ல, மெசஞ்சர் யாருங்கிறது முக்கியம். இங்க காங்கிரஸ் வந்து இப்படி சொல்லுகிறது என்றாலே எல்லாருமே சந்தேகப்படுவாங்க. அப்படின்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி. அதே போல நீட்டு விஷயம், நீட்டு விஷயத்தை வந்து இவர்கள் ஆப்ஷனல் ஆக்கியிருக்காங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை. அந்தந்த மாநில அரசு நீட்டு தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா கைவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் கேட்குறேன், நீட்டை ஒரேடியாக ஒழிப்போம்னு ஏன் சொல்ல முடியல? இப்போவும் கடைசியில் இந்த அண்டர் கரண்டாக இருக்கிற டோன் என்னன்னா நீட்டு இருக்குங்கிறது தான். நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான் 2010 மன்மோகன் சிங் பீரியட்ல. அதே போல முதல் நீட் தேர்வு நடந்ததும் 2013, அப்பவும் மன்மோகன் சிங் தான் பிரதமராக இருந்தார். இன்னைக்கு அவங்க கொண்டு வந்த அவங்க சிஸ்டம் அதுவே தவறு என்று காங்கிரஸ் சொல்லுகிறது. அப்படின்னா அவங்களுக்கு என்ன அசஸ்மெண்ட் இருக்குன்னு பாருங்க. நீட்டை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். இப்ப நாங்க கொண்டு வந்த நீட்டை நாங்க ஆப்ஷனல் ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் கொண்டு வந்த சிஸ்டம் வந்து ஃபெயில்டுன்னு அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிறார்கள் அப்படின்னு பொருள். ஆனால் தனிப்பட்ட முறையில நீட்டுங்கிறது ஒரு அருமையான சிஸ்டம், அதை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். காங்கிரஸ் கொண்டு வந்தாலும் கூட. ஆனால் கொண்டு வந்த காங்கிரஸுக்கு நீட்டு மேல நம்பிக்கை இல்லை. சரி, நீட்டு மேல நம்பிக்கை இல்லைல்ல, நீட்டை நாங்கள் வித்ட்ரா பண்ணுவோம்னு சொல்லலாம்ல, டோட்டலா நீட்டே இருக்காதுன்னு சொல்லலாம், அதுக்கும் அவர்களால் முடியல. ஸோ ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால். அப்ப நீட்டை வந்து ஆப்ஷனல் ஆக்கிறது. இப்போ தமிழ்நாடு அரசு விரும்பலைன்னா நீட்டு வேண்டாம்னு சொல்லலாம், ஏதாவது அரசு விரும்பினால் நீட்டை வச்சுக்கலாம். அப்படி இது வந்து திமுகவை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஏற்பாடு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நீட்டை கைவிட காங்கிரஸ் தயாராக இல்லை என்பதுதான். அதுல திமுகவினருக்கு உடன்பாடா அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. இந்த காங்கிரஸ் அறிக்கையில காணப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று காங்கிரஸ் கூறியிருக்கிறது. நடந்து முடிந்த 5 மாநில சட்டப்பேரவை தேர்தலையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியாவுக்கான சர்வரோக நிவாரணி போல ராகுல் காந்தி முன்வைத்து பேசினார். இந்த 5ல 4 மாநிலங்களில் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. சத்தீஸ்கர்லையும் அது எதிர்பார்க்கவே இல்லை யாரும், சத்தீஸ்கர்லேயே அது படுதோல்வி அடைந்தது. ஆனால் எப்போதுமே காங்கிரஸுக்கு இயல்பாக இருக்கிற குணம் வரலாற்றிலிருந்தும் தோல்விகளிலிருந்தும் என்றைக்கும் அது பாடம் கற்காது. இப்ப மீண்டும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத அவங்க ஃப்ளோட் பண்றாங்க. இது தொடர்பா காங்கிரசுடைய மூத்த தலைவரான ஆனந்த் சர்மா அவர் மல்லிகார்ஜுன கார்கேக்கு ரீசெண்டா கடிதம் எழுதியிருந்தார். அப்ப அவர் சொல்லியிருந்தார், காங்கிரஸ் எப்போதுமே ஜாதிவாரி கணக்கெடுக்க வலியுறுத்தியதோ அதை மேற்கொண்டதோ கிடையாது. சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நாம் தான் பெருவாரியான காலம் ஆட்சி செய்திருக்கிறோம். நம்முடைய முன்னோடிகள் எவரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொண்டது கிடையாது. எஸ்சி எஸ்டி எவ்வளவு பேர் இருக்காங்கிறத கணக்கெடுக்கிறதுக்கு மட்டும்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது, அதாவது சென்சஸின் போது அவர்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது பார்க்கப்படும். அவங்க நீங்க எஸ்சியா எஸ்டியா அப்படிங்கிற கேள்வியை கேட்பாங்க. இதர பிரிவினத்தை ஜாதியை கேட்டதே கிடையாது. ஜாதியை வைத்து ஒரு தேசத்தை முன்னுக்கு கொண்டு வர முடியாது. இதற்கு தேவை மிக தெளிவான பொருளாதார திட்டங்கள். நேரு அதனால தான் தொழிற்சாலைகளே இந்தியாவின் கோயில்கள் என்றார். மிகப்பெரிய தொழிலகங்களை அவர் உருவாக்கினார். முழுக்க முழுக்க விஞ்ஞானபூர்வமாக கொண்டு போனார். ஆனால் நாம மீண்டும் இந்த ஜாதிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரோம். ஏற்கனவே ஜாதியால பிளவுண்டு இந்தியா தத்தளிக்கக்கூடிய சூழ்நிலையில ஜாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக ஜாதியின் இருத்தலை நாமே கன்ஃபார்ம் பண்ண போறோம், அஷ்யூர் பண்ண போறோம். பிற்போக்குத்தனமான ஒரு நடவடிக்கை. தயவு செய்து இதை மீண்டும் மீண்டும் சொல்லாதீர்கள், இதை சர்ஃபேஸ் கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த் சர்மா ஒரு கடிதம் எழுதுகிறார். அவர் காங்கிரஸ் மிக மூத்த தலைவர். ஆக 5 மாநில தேர்தல் அடிவாங்கியும் அவர்களுக்கு புரியல. திரும்ப திரும்ப ஜாதி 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 என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆக்சுவலா மக்கள் அத்தனை பேர் ஜாதியை தாண்டி வேற எங்கேயோ போயிட்டு காங்கிரஸ்காரர்கள் ஜாதிக்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது எதை இஷ்யூ ஆக்கி எப்படி நம்ம இந்த தேர்தல் ஜெயிப்பது என்பது அவர்களுக்கு தெரியல. இந்த காங்கிரஸோட இந்தி கூட்டணியோட கைகோர்த்திருந்த காலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பை சட்டப்பேரவையில் முன்வைத்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரே இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள வந்து விட்டார். இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவரே வலியுறுத்தல. அப்படிங்கிறப்போ எங்க இருந்தோ அது ஒரு பெரிய அரிய சர்வரோக நிவாரணி போல திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறார்கள். வேணா பாருங்க, இந்த தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடையும். ஜாதி கட்டுமானங்கள் அதனுடைய இறுக்கத்தன்மைகள் ரொம்ப அதிகமாக இருப்பது வட இந்தியாவில். அந்த வட இந்தியாவிலேயே காங்கிரஸ் வாஷ் அவுட் ஆகிறதா இல்லையா என்பதை பாருங்கள். இப்ப நேற்றைக்கு வந்த கருத்து கணிப்பு ரிசல்ட்டை பார்த்துருப்பீங்க, நாங்கள் கூட கொடுத்துருக்கோம் காணொலியா. அதன்படி பார்த்தால் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், ஹரியானா, டெல்லி, உத்தரகாண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ் ஆகிய 7 மாநிலங்களில் பிஜேபி ஸ்வீப் பண்ணும், 100க்கு 100% வெல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. இந்த மாநிலங்கள்ல பெருவாரி பல மாநிலம், குறிப்பா நீங்க ராஜஸ்தான்னா ஜாதி அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப இறுக்கமான ஒரு அமைப்பு. அங்கேயே நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பெல்லாம் சொல்லி எதுவுமே நடக்கல. காரணம், மக்கள் ஜாதியை தாண்டி திங்க் பண்றாங்க. இன்னைக்கு ஜாதி வாரியா கலப்பு திருமணங்கள், காதல் திருமணங்கள் முன்னை காட்டிலும் ரொம்ப அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. அதே போல இன்னொன்று அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் அறிக்கையில சொல்லியிருக்கு, 10% இடஒதுக்கீட்டை எல்லா ஜாதியிலும் உள்ள ஏழைகளுக்கு நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லா ஜாதியிலும் இருக்கக்கூடிய, அதாவது இடஒதுக்கீடு பெற்றிருக்கக்கூடிய ஜாதியில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் ஏராளமான பேர் இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டு வருகிறார். ஸோ இடஒதுக்கீட்டு பிரிவினர்லேயே ஏழைகளுக்கு அதனுடைய பலன் போய் சேருவது இல்லை அப்படிங்கிறது காங்கிரஸ் சொல்லாமல் சொல்லுகிறது. அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் இடஒதுக்கீடு சிஸ்டம் இருக்குல்ல, அந்த சிஸ்டம் வந்து ஃபெயில்டு அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுகிறதா என்கிற கேள்வி எழுகிறது. ஏன் இதை வந்து இப்போ மோடி கொண்டு வந்தா 10%, அது என்னன்னா இடஒதுக்கீட்டு கீழே வராத பொது பிரிவினர்ல ஏழைகளுக்கு 10% அப்படின்னு அந்த ஏதோ அர்த்தம் இருக்கு. ஏன்னா மற்றவர்களுக்கு ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு இருக்கு. ஆனா இப்ப எல்லாருக்கும் நான் வந்து ஏழைகளுக்கு 10% அப்படிங்கிற, நான் என்ன சொல்றேன்னா எல்லா ஏழைகளுக்கும் 10% அப்படிங்கிறதுக்கு பதிலா இந்தியாவில இவ்வளவு வருமானத்துக்கு கீழே இருக்க அத்தனை பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏழைகளுக்கு மட்டுமே இடஒதுக்கீடு போற மாதிரி மொத்தமா 40% 50% கொடுத்துட வேண்டியதுதானே. குழப்படியான விஷயம் என்ன அப்படின்னா ஜாதி அடிப்படையிலான இடஒதுக்கீட்டையும் ரீட்டைன் பண்ணி ஆகணும் ஒண்ணு. இன்னொரு பக்கம் அதுக்குள்ள ஏழைகள் சொல்லி இந்த பொது பிரிவினருக்கு கிடைத்து கொண்டிருக்க 10% பயனை அவர்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவது. அப்போ மொத்தத்துல என்ன, ஏற்கனவே அந்த இடஒதுக்கீட்டு பிரிவினர் ஆல்ரெடி இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள், ஏழையா இருந்தாலும் சரி பணக்காரர்களா இருந்தாலும். ஆனா அதுல அனுபவித்தவர்களே மீண்டும் மீண்டும் அனுபவிப்பதற்கு அந்த முறையில நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்ப அதே நேரத்துல பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தால் அதுல என்ன பலன் அப்படின்னா இவ்வளவுக்கு கீழே இருக்கிறவங்க தான் அந்த பலனை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் சிஸ்டம் வரும், இந்த பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டார். அப்போ இப்போ வந்து இந்த வருமானத்துக்கு கீழே இருக்கிற ஒருத்தர் இடஒதுக்கீட்டின் பயனை பெற்று இப்போ அதன் மூலமா ஒரு ஸ்டேட் பேங்க்ல ஆபீசரா தன்னுடைய மகனை போடுறான்னு வச்சுக்கோங்க. அந்த மகன் சம்பாதிக்க ஆரம்பிச்சார். அப்போ அந்த வரம்புக்கு மேலதான் அந்த மகன் சம்பாதிப்பார். அப்போ அந்த மகன் தன்னுடைய மகனுக்கு அதை அவைல் பண்ணவே முடியாது, ஏன்னா அந்த வரம்புக்கு கடந்து போயிருவார். அப்போ பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீட்டுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வசதி என்னன்னா அந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தியவர்களே மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடியாது. யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே தான் அது பயன்படும். ஆனால் ஜாதிவாரி இடஒதுக்கீட்டுல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா பயன்படுத்தியவர்களே மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவார். ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு IAS officer இருக்காருன்னா அவர் தன்னுடைய மகனுக்கு இடஒதுக்கீட்டு வாய்ப்பை தர முடியும். இப்போ ஒரு IAS officer தன்னுடைய மகனை வந்து அந்த வரம்புக்கு வெளியில வைக்க முடியாதா? ஸோ ஜாதி அடிப்படையில் வர்றப்போ இப்படி வரும். பொருளாதார அடிப்படையில் வந்தால் அது யாருக்கு தேவையோ அவர்களுக்கு மட்டுமே பயன்படும். அப்படிங்கிறப்போ மொத்தமாகவே பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுன்னு சொல்ல வேண்டியதானே காங்கிரஸ். இது என்ன அத்தனை ஜாதியில இருக்க 10% இது என்ன பொருள்னே புரியல. அப்புறம் அந்த ஜிஎஸ்டி இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் அதை ஏதோ சீரமைப்போம். இப்ப இருக்க ஜிஎஸ்டி ஒழுங்கா இருக்கிறதுனால தான் அந்த வருமானத்தை வச்சு எவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியை நாங்கள் சீரமைப்போம். என்ன விதமா சீரமைக்க போறோம்? அதுக்கான தெளிவு, அதுக்கான பதிவு இந்த தேர்தல் அறிக்கையில இல்லை. ஸோ மொத்தத்துல இந்த அறிக்கையில பெருசாகவும் பிரமாதமாகவும் எதுவும் சொல்லப்படவில்லை. இதில் நிறைய அரசுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய பல அம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இப்ப ஜிஎஸ்டி மிக சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டு அரசுக்கு பெரிய வருவாய் ஈட்டி தருகிறது. அதில் வரக்கூடிய வருவாயை வைத்துக்கொண்டு இந்த தேசம் முழுவதும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்ஸ் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா நாங்க ஒரு 1 லட்சம் இலவசமா தருவோம், அதை செய்வோம், இதை செய்வோம் சொல்லிட்டு செலவுகளை கூட்டிக் கொண்டே போகிறார். அப்படின்னா இதனுடைய பொருள் என்ன? எதிர்காலத்தில் கடன் சுமையை அதிகரிப்பதற்கான ஒரு அறிக்கையாக இந்த காங்கிரஸ் அறிக்கை படுகிறது. காங்கிரஸ் அறிக்கை, காங்கிரஸ் திட்டவட்டமா ஆண்டவன் முன்னியத்துல ஆட்சிக்கே வராது. காங்கிரஸ் 50 சீட்டை தாண்டினாலே கடினம். இப்போ நேற்றைக்கு நான் கொடுத்திருந்த காணொலியில பார்த்திருப்பீங்க, இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் கருத்து கணிப்பின்படி காங்கிரஸுக்கு 38 தான் கிடைக்கும். என்ன, ஆனால் ஒரு பேச்சுக்காக சொல்றேன், காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சிக்கு மட்டும் வந்து இதை அமல்படுத்தினால் இந்தியா விரைவில் திவால் ஆகிவிடும், பேங்க்ரப்ட் ஆகிவிடும். ஏன்னா இந்தியா வந்து வருவாயை ஈட்டுவதற்கான எந்த ஒரு கருத்துகளும், இந்தியாவை மேம்படுத்துவதற்கான எந்த ஒரு திட்டங்களும் இந்த அறிக்கையில் காணப்படவில்லை. வருகிற வருமானத்தை இழந்து ஆனால் செலவுகளை அதிகரிப்பதற்கான வழிவகைகள் மட்டுமே இந்த அறிக்கையில் காணப்படுகின்றன. படு மோசமான ஒரு தேர்தல் அறிக்கை இது. இந்த தேர்தல் அறிக்கையின் மூலமாக காங்கிரஸ் எதையும் ஏர்ன் பண்ண போறதில்லை. அதனால இவர்களுக்கு பெரிய அளவில் வெற்றி வெற்றின்னு எதுவுமே கிடைத்து விடாது. என்னுடைய கணிப்பு ரொம்ப அதிகபட்சம், நான் வந்து ரொம்ப அதிகபட்சமாக சொல்றேன், 50 சீட்டுகளுக்கு மேல் காங்கிரஸ் போகாது. 50ங்கிறதே ரொம்ப அதிகம். பட் இருந்தாலும் இருக்கட்டும் சொல்லி ரொம்ப ஒரு கன்வென்ஷன்ல நான் சொல்றேன். அதனால காங்கிரஸ் அறிக்கை அப்படிங்கிறது ஒரு தோல்வியின் அறிக்கை அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
ராஜஸ்தானில் பிரதமர் மோடியின் பேச்சை கவனித்தீர்களா?
ராஜஸ்தான்ல சுருங்கிற இடத்துல மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த சுருங்குற நகர் பல பேருக்கு நினைவில் இருக்கலாம். அதாவது மோடியை தொடர்ந்து அப்சர்வ் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு 2019 பிப்ரவரி 26ஆம் தேதி அதிகாலை 3:30 மணிக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தது. அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முசாஃபர் நகர், அதே போல பாலாகோட் அண்டு சிகோட்டி ஆகிய 3 நகரங்கள் மீது மிக பெரும் தாக்குதல். மொத்தம் வந்து ஒரு 90 செகண்ட் தான் நடந்தது அந்த தாக்குதல். அதுல பாலாகோட்ல இருந்த ஜெய்ஷ் முகமது கேம்ப் முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட்டது. அதுல 350 ஜெய்ஷ் முகமது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார். இது வரலாறு. கரெக்டா அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்த அன்னைக்கு இதே சுருல அன்னைக்கு மோடி அவர்கள் வந்திருந்தார். அங்கு மக்களை அட்ரஸ் பண்ணார். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்த அன்னைக்கு மோடி இந்தியாவில இருந்த இடம் இந்த சுரு. திரும்பவும் அதே சுருவுக்கு மோடி வந்திருக்கிறார். மோடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பிஜேபி அரசு உங்களுக்கு கொடுத்து வந்தது அப்பிடைசர், அதாவது பசியை தூண்டுவதற்கான சூப். ஆனால் இந்த 2024 தேர்தல் முடிஞ்சு ஆட்சிக்கு வரோம் பாருங்க, அப்பல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய விருந்து காத்திருக்கிறது என்று மோடி கூறியிருக்கிறார். மோடி சாதாரண எதையும் சொல்ல மாட்டார். ஆனால் மோடி இவ்வாறு சொல்லியிருப்பதற்கு ஏற்கனவே ஒரு முன்னோட்டம் இருக்கிறது. அவர் லோக்சபால பேசினது பல பேருக்கு நினைவில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவர் சொல்லியிருந்தார், அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு இந்தியாவை கொண்டு செல்வதற்கான மிக மிக முக்கியமான முடிவுகளை நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் எடுப்போம் என்று கூறியிருந்தார். சோ மிக முக்கிய முடிவுகளை எடுப்போம்னு அவர் வாக்குறுதி தந்திருந்ததும், இன்னைக்கு வந்து சூப்புல இருந்து உங்களுக்கு விருந்துகளை படைப்போம் அப்படின்னு மோடி உறுதி அளித்திருப்பதும் சாதாரண விஷயம் அல்ல. அப்படின்னா அவர்கிட்ட பல திட்டங்கள் இருக்குன்னு அர்த்தம். அவர் இந்த தேர்தல் நடப்பதற்கு சில ஒரு மாதத்துக்கு முன்பாக கடைசி அமைச்சரவை கூட்டத்தில், அதாவது கேபினட் மீட்டிங்ல அவர் ஒன்று சொல்லியிருந்தார். நம்ம ஆட்சிக்கு வந்ததும் முதல் 100 நாட்களில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான திட்டங்களை ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு. ஸோ அவர் ஆட்சிக்கு வந்தமே ஃபர்ஸ்ட் 100 டேஸ்ல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு பார்வை அவரிடம் இருக்கிறது. அவர் இப்பவே திட்டங்களோட இருக்கிறார். இன்னொன்னு, ஜெயிச்சு வந்து யார் யார் மினிஸ்டர் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த கேபினெட் மினிஸ்டர் பட்டியலை அவர் தயாரித்து விட்டார் என்று நான் கேள்விப்பட்டேன். அதனால எல்லாம் அவர் ரெடியாக இருக்கிறார். இந்த 2024 தேர்தல் முடிந்து மோடி தலைமையில் பதவியேற்கக்கூடிய அரசு பல புதிய, அதே நேரத்தில் மக்கள் அதனை விருந்து என்று உணரத்தக்க பல்வேறு திட்டங்களை விரைந்து செயல்படுத்துவார் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். மோடிட்ட நிறைய விஷயங்கள் அவர் கையில் வைத்திருக்கிறார், நிறைய திட்டங்களை கையில் வைத்திருக்கிறார். அது அவர் ஆட்சிக்கு வந்தது நமக்கு தெரிய தொடங்கும். அதுதான் அந்த 100 நாள் திட்டம் வந்த ஃபர்ஸ்ட் 100 டேஸ்ல செய்ய வேண்டியது. அது எல்லாம் அவங்க ரெடியா வச்சிருக்காங்க. ஸோ இனி இன்னும் நிறைய அதிகமாக மக்களுக்கு கிடைக்க இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது.
கோவையிலிருந்து பேசுகிறீர்கள். அங்கே களம் எப்படி இருக்கிறது?
களம் உண்மையை சொல்றேன்னா ரொம்ப ஜோரா இருக்கு. பிஜேபிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது. எங்க திரும்பின இடம்லாம் அண்ணாமலை பற்றிய பேச்சு. நான் கோவை அர்பன்ல தான் இருக்கேன், கோவை சிட்டில. அதனால என்னால நான் அந்த ரூரல் சைட்லாம் போக முடியல, அதுக்கு உட்பட்ட அந்த ரூரல் பகுதிகளில். பட் கோவை நகருக்குள்ள திரும்பின இடம்லாம் அண்ணாமலை, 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 அண்ணாமலை. வேற ஒருத்தர் இன்னொருத்தரை போட்டியிடுற மாதிரி கூட தெரியல. அதனால அண்ணாமலை ரொம்ப ஒரு பிரகாசமாக இருக்கிறது வாய்ப்பு. மிக சிறப்பான முறையில் அண்ணாமலை வெற்றி பெறுவார் என்று நான் உளமாற நம்புகிறேன். இந்த கோவையில வச்சு நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.